Friends, welcome to our channel. நான் வந்து இனி இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்கூல் அனுபவத்தில் என்னுடைய தோழிகளை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்கள் தோழிகள் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஸ்கூல் லைஃப்பில் உள்ளதை நான் வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன். ஏன்னா காலேஜ் லைஃப்பில் வந்து நம்ம ஒரு 2 இயர் 3 இயர் வந்து கடந்து அடுத்தது 2 இயர்ஸ் 1 இயர் அப்படி படிச்சிருப்போம். அதையும் நான் ஷேர் பண்ணல. இப்போ வந்து நான் வந்து என்னுடைய ஸ்கூல் லைஃப்பில் உள்ள என்னுடைய தோழிகளை பற்றி நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து இந்த எல்கேஜி யூகேஜி எல்லாம் வந்து வேறு ஸ்கூலில் படிச்சுட்டு தான் வந்து அது பிறகு வந்து ஒரு ஸ்கூலுக்கு போனேன். அந்த ஸ்கூல் வந்து இந்த புனித அலோசியஸ் தொடக்கப்பள்ளி. இந்த ஸ்கூல் வந்து சிஸ்டர்ஸ் மார்வம் வந்து நடத்தக்கூடிய ஸ்கூல். அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஹெட் வந்து மதர் தான் இருப்பாங்க, மீதி வந்து சிஸ்டர்ஸ் மாறுவாங்க கிளாஸுக்கு வருவாங்க. அப்புறம் வந்து டீச்சர்ஸ் மாறுவாங்க இருப்பாங்க. சார் எதுவுமே இருக்காது. ஒன்லி சிஸ்டர் அண்டு மதர் தான் வந்து நம்ம ஹைச்சம் சொல்லுவங்களை வந்து நாங்கள் மதர்னு சொல்லுவோம். அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே சிஸ்டர்ஸ் நடத்தியது. ஆர்சி அந்த இதில் உள்ள வந்து சிஸ்டர்ஸ் ஆர்சி சர்ச் அப்புறம் நீங்கள் இருக்கும். அப்புறம் வந்து அந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படித்தோம். அப்போ வந்து எனக்கு வந்து படித்ததில் வந்து அப்படின்னா வந்து பக்கத்து பக்கத்து ஊரில் இது நம்ம வந்து நம்ம ஏரியாவில் படிக்கும்போது பக்கத்து பக்கத்து ஊரில் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து நாங்கள் வந்து படித்தோம். அப்போ வந்து எனக்கு வந்து 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க என்னோட சேர்த்து நாங்கள் 3 பேருமே. அப்போவுமே வந்து நாங்கள் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காட்டு தான் இருப்போம். அப்படி ஒரு அவங்க வீட்டில் எதாக இருந்தாலும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்படி வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல தோழிகளாக இருப்போம். 3 பேருமே நல்லா படிப்போம். அப்போவுமே அந்த சின்ன ஸ்டேஜில் நல்லா படிப்போம். அப்புறம் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா வந்து ஃபிஃப்த்து முடிஞ்சு சிக்ஸ்த்து வந்து பெரிய ஸ்கூலுக்கு தான் நாங்கள் போனோம். இந்த ஸ்கூலில் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரை தான் உண்டு. சிக்ஸ்த்து டு 12th standard வந்து வேறு ஸ்கூல். அப்போ சிக்ஸ்த்து வந்து நாங்கள் வந்து போகும்போது வந்து என்னோட வந்து 3 பேரில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து தனியாக வேறு கிளாஸுக்கு போயிட்டேன். நாங்கள் வந்து டி கிளாஸு, அவள் வந்து சி கிளாஸ். சிக்ஸ்த்து சி ஸ்டாண்டர்ட், நாங்கள் வந்து டி ஸ்டாண்டர்டில் படித்தோம். அப்போ வந்து அவள் அந்த கிளாஸில் நல்லா படிப்பா, நாங்கள் வந்து இந்த கிளாஸ் நல்லா படிப்பேன். ஆனாலும் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து என்ன பண்ணலைன்னா வந்து உடையலை, அப்படியே தான் இருந்தது. நல்லா வந்து கன்டினியூ பண்ணிகிட்டே தான் இருந்தோம். ஆனாலும் வந்து இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வந்த பிறகு பின்ன நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சேர்ந்து நல்லா வந்து ஒற்றுமையாக தான் இருப்போம். இருந்துட்டு இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து மந்த்லி டெஸ்ட் உண்டு, மிட்டா டெஸ்ட் உண்டு, அடுத்தது குவார்ட்டர்லி ஹாஃப் இயர்லி அப்படி வரும், சம்மர் எக்ஸாம் அப்படி உண்டு. அப்போ வந்து இந்த மிட்டா எக்ஸாம் என்னென்னா காலையில் ஒரு எக்ஸாம், ஈவினிங் ஒரு எக்ஸாம் உண்டு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா காலையில் ஒரு எக்ஸாம் முடிஞ்சது வீட்டுக்கு விட்டுருவாங்க, வீட்டுக்கு விடுவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த டைம் வந்து ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளைங்களுக்கு வீட்டுக்கு சேர்ந்து போய் குரூப்பாக போய் ஒரு 10 பேர் 15 பேர் போய் சேர்ந்து அப்படி படிப்போம். படிக்கிறதுல வந்து எங்கள் எல்லாமே வந்து அந்த ஸ்டேஜில் வந்து எல்லாமே நல்லா படிக்க பிள்ளைங்களை எங்களுடைய அந்த இதில் படிக்க பிள்ளைங்களாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து படிப்பில் வந்து first rank, second rank, third rank எடுக்கணும்னு வந்து எங்களுக்கு வந்து ஒரு முயற்சி தான் இருக்குமே தவிர எங்களுக்குள்ள வந்து ஒரு பொறாமை இருக்காது. போட்டி இருக்குமே தவிர பொறாமை இருக்காது. நம்ம அவளுக்கு சொல்லிக் கொடுத்து அவள் நம்மளோட கூட மார்க் எடுத்துருவா அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து நமக்கு என்ன தெரியுதோ தெரியாததை சொல்லிக் கொடுப்பா. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தோம் எங்கள் ஸ்கூலில். அப்புறம் வந்து இந்த ஃபஸ்ட்டு ரேங்குக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் பால்ஜி கொடுப்பாங்க. செகண்ட் ரேங்குக்கு வந்து ப்ளூ கலர், தேர்ட் ரேங்கு வந்து ரெட் கலர் பால்ஜி கொடுப்பாங்க. இது வந்து எத்தனை ஸ்டாண்டர்ட் வரை உண்டுன்னா வந்து 9th standard வரையுமே உண்டு. நம்ம வந்து ஸ்கூலில் என்டர் ஆனதும் இந்த பால்ஜி வைக்கணும். நம்ம வைக்கும்போது வந்து நம்மளுக்கு கூட கொஞ்சம் வந்து ஒரு இதாக இருக்கும். ஃபஸ்ட் ரேங்க் எல்லாரும் பார்க்கும்போது இந்த பிள்ளை first rank, second rank, third rank எடுத்திருக்குன்னு வெளியே உள்ளவங்க பார்க்கும்போது அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பால்ஜிக்கு வேண்டியே கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு இந்த தேர்டுக்குள்ளாடி வரணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படித்து அதுக்குள்ளாடி அந்த பால்ஜி இல்லாமல் நாங்கள் வந்து இருந்ததே கிடையாது. ஒரு ஏதாவது 3 பால்ஜியில் ஒரு பால்ஜியை வந்து நாங்கள் தட்டி வச்சுருப்போம். இப்படி வந்து 8th standard வரை முடிஞ்சு எங்களுக்கு வந்து 8th standard வரை வந்து எஃப் டிவிஷன் வரை உண்டு. 9th ஸ்டாண்டர்டில் வந்து ஜி டிவிஷன் உண்டு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட்டு வந்து அந்த BCDEFG EF A வந்து இங்கிலீஷ் மீடியம். நான் ஸ்டார்டிங் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்தேன். அப்புறம் வந்து தமிழ் மீடியம் வந்து கன்வெர்ட் கொண்டு சேர்த்துட்டாங்க. அப்போ வந்து அந்த தமிழ் மீடியம் உள்ள பிள்ளைங்களை வந்து ஜி கிளாஸ் இருக்கிறனால என்ன பண்ணுவாங்கன்னா வந்து லாஸ்ட் உள்ள அந்த எப்படின்னா வந்து நம்மளை வந்து இன்சியல் படி ஆர்டர் படி தானே பிரித்து எடுப்பாங்க. அதில் லாஸ்ட்ல உள்ள 5 கேர்ள்ஸும் 5 பாய்ஸும் வந்து பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கும்போது என்ன பண்ணிட்டோன்னா வந்து நான் 9th ஸ்டாண்டர்டில் என்ன பண்ணேன்னா வந்து நாங்கள் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து அவள் வந்து அந்த கிளாஸ்லேயே தான் இருந்தால், நானும் என்னோட பிரிஞ்சு போன ஒரு ஃப்ரெண்டு நாங்கள் 2 பேரும் என்ன பண்ணிட்டோன்னா வந்து அந்த 9G கிளாஸில் அட்டன் பண்ணோம். பின்னும் சேர்ந்து படித்தோம். அப்படி படிக்கும்போது வந்து என்ன பண்ணேன்னா வந்து அப்பவுமே எங்களுக்குள்ளே வந்து போட்டி இருக்குமே தவிர பொறாமை இருக்காது. எப்படி வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கலான்னு தான் எய்மாக இருக்கும். அப்புறம் அது முடிஞ்சு அப்படியே 10th ஸ்டாண்டர்டில் வந்து எங்களுக்கு என்ன ஒன்றுனா இ வரை தான் உண்டு. 9th ஸ்டாண்டர்டில் ஜி வரை வந்து 10th ஸ்டாண்டர்டில் இ டிவிஷன் வரை தான் உண்டு. அப்போ வந்து எல்லா பிள்ளைங்களும் பின்னும் பிரிக்கும்போது வந்து லாஸ்ட் வந்து நாங்கள் 3 பேருமே ஒரே கிளாஸில் 10th சியில் வந்து 3 பேருமே வந்து 3 ஃப்ரெண்டும் ஒரே இதில் வந்து நாங்கள் வந்து ஜாயின் படிச்சிட்டோம். 3 பேரும் சேர்ந்து தான் இருப்போம். எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேயே தொடங்கின ஃப்ரெண்ட்ஷிப் 10th standard வரையும் வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருந்து அப்பவும் வந்து நல்லா எல்லாருமே நாங்கள் வந்து நல்லா படிக்க பிள்ளைங்கனால வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்கும். மூணு பேருமே சேர்ந்தனால மூணு பேருமே சேர்ந்து தான் இருப்போம். சார் வந்து பிள்ளைங்க அது எங்களுக்குள்ளே நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து இருக்கணும், எங்களை பிரிக்கணும்னே சில பிள்ளைங்க இருப்பாங்க. ஆனாலும் வந்து நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் இருப்போம். அப்படி நல்லா படிச்சுட்டு இருந்தோம். அதே போல் வந்து 10th standard வந்து நாங்கள் வந்து முடிச்சுட்டோம். 10th ஸ்டாண்டர்டில் வந்து நிறைய மார்க் வந்து எடுத்து 10th standard வந்து முடித்து 11th ஸ்டாண்டர்டில் வந்து நானும் இன்னொரு ஃப்ரெண்டை வந்து மேக்ஸ் பயாலஜி எங்கள் ஸ்கூலில் வந்து அந்த டைம் வந்து 400 மேலே மார்க் எடுத்தால் தான் வந்து மேக்ஸ் பயாலஜி கொடுப்பாங்க. அப்படின்னு வந்து எங்களை அது அவ்வளோ நல்லா படிக்க பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த 400 அபோவில் இருந்த பிள்ளைங்களெல்லாம் மேக்ஸ் பயாலஜி. அதில் என்ன ஒரு ஃப்ரெண்டுக்கும் 400 உண்டு. ஆனால் வந்து மேக்ஸ் பயாலஜி எடுக்காமல் சயின்ஸ் எடுத்திருந்தா. எடுத்து அப்படி வந்து 12th standard அப்படி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து காலேஜில் ஆளுக்கு ஒவ்வொரு வழியாக போய் இப்போ வந்து என்னோட ஒரு ஃப்ரெண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்கு. அவள் பிஎட் முடிச்சு அந்த டெட் எழுதி அவளுக்கு வந்து ஒரே எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி இருக்கு. இருந்தாலும் வந்து இன்னும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகி கொண்டே தான் இருக்குது. ஒரு ஃப்ரெண்டு மட்டும் கொஞ்சம் லாங்கில் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கு. ஆனால் அவளுக்கு ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் நாங்கள் கான்டெக்ட் பண்ணிடுவோம். ஒரு ஃப்ரெண்டும் வெளியே தான் வேலை பாக்கி, ஆனால் வந்து அவள் பக்கத்து ஊரில் என்ன மேரேஜ் பண்ணி கொடுத்தது வேறு. எனக்கு எங்கள் அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஹஸ்பண்டை விட பக்கத்தில். அதனால அம்மா வீட்டுக்கு போது நான் அவளை வந்து பார்ப்பேன், ஃபோனில் வந்து பேசுவோம். இப்போ வந்து நான் வந்து இல்லை அவளை காணாட்டாலும் எங்கள் அம்மாவை நல்லா தெரியும். அதனால எங்கள் அம்மா விட்டே வந்து அவள் அந்த ஹெட் வெயிட் இல்லை, நான் வந்து ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணி அப்படி அந்த ஹெட் வெயிட் இல்லாமல் வந்து என்னை ஃப்ரெண்டு வந்து எல்லாருமே நல்லா சகஜமாக தான் இருப்பாங்க. என்னோடய ஹஸ்பண்டை வந்து அவன் மேரேஜுக்கு வந்திருந்தா, இருந்தாலும் மறுநாள் வரையில் ஃபோட்டோவில் தான் பார்த்துருந்தேன். இருந்தாலும் அவங்கள எங்கே கண்டாலும் வந்து அவளை அவளோட ஹஸ்பண்டை வந்து போய் பேச தான் செய்வாங்க. இதுதான் வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எந்த உயரத்தில் போனாலும் தன்னுடைய நிலையை மறக்காமல் வந்து அதே ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கிறது. எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சது வந்து நான் வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல். இதே போல் வந்து பின்ன நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு. பின்ன எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் உண்டு. அவள் வந்து எனக்கு வந்து அவளும் வந்து 5th வரை வந்து என் கூட சேர்ந்து படித்தவ தான் வந்து. ஆனாலும் என் ஃப்ரெண்ட் இல்லை, அது வரை வந்து 6th இருந்து எனக்கு கூட வந்து சேர்ந்து படித்து அவள் வந்து என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். நாங்கள் மூணு பேர் இல்லை, அவள் வந்து எனக்குன்னு தனியாக ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். அவள் வந்து எனக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வாள். இப்போவுமே இன்னும் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னாலும் என்னோடய ஃப்ரெண்டு வந்து கண்டிப்பாக உதவி செய்துட்டு தான் இருக்கேன், இன்னும் உதவி செய்வேன். அந்த ஃப்ரெண்டே நான் என்னோடய ஃப்ரெண்டோட பேர் வந்து நான் சொல்ல விரும்பலை. இதே போல் ஃப்ரெண்டு வந்து எனக்கு கிடைக்கும். ஸ்கூல் லைஃப்பில் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டை வந்து என்னால் வந்து மறக்க முடியாது. இது இல்லை, இதே போல் என்ன நிறைய ஃப்ரெண்டு உண்டு. இருந்தாலும் வந்து நான் வந்து சொல்ல இந்த ஃப்ரெண்டெல்லாம் எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஃப்ரெண்டு. அவளெல்லாம் நான் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாது. எனக்கு வந்து நிறைய இதில் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கா. அவள் எதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கான்னு என்னால் சொல்ல முடியாது. அவளுக்கு நான் வந்து எந்த கைமாறு பண்ணதில்லை. அவள் எனக்கு நல்லா பண்ணியிருக்கா. இதுதான் வந்து உண்மையான நட்பு. இப்படிப்பட்ட நட்பு வந்து எனக்கு வந்து என்னோட பள்ளி பருவ இதில் வந்து எனக்கு கிடைச்சதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன், சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இதே போல் வந்து தோழிகள் இருக்காங்களா? இப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னா உதவி செய்வாங்களா? உயர்ந்த நிலையில் போன பிறகு உங்ககிட்ட வந்து அன்பாக பேசுவாங்களா? அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.